இப்போ என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா, இதால் ஒரு சுண்டு அளவுக்கு, இது வந்து ஒரு சுண்டுனா நூறு கிராம் இருக்கும். இதால் ஒரு சுண்டு உளுந்து ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதை ஊற வச்சு வச்சிருக்கேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இதை என்ன செய்ய போறேன்னா ஜாங்கிரி தான் செய்ய போறேன். அப்புறம் என்ன நான் சேர்த்து செய்யறேன்னு பார்ப்போம். அரைச்சிக்கலாம். உளுந்து மாவை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு அந்த பாருங்க எப்படி பந்து பந்தா அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி பந்து மாதிரி அரைச்சி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதில் இப்போ என்னென்ன சேர்க்கணும்னு பார்ப்போம். பாருங்க, மாவு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கொரகொரப்பாகவே மாவை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ அந்த அரிசி ஊற வச்சோம் இல்லையா, அந்த கப்லேயே ஒரு ஒரு அந்த கிளாஸ்லேயே ஒரு கிளாஸு வெல்லம் உடச்சி போட்டு பாவு காய்ச்சி போகணுமா. பாவு வெல்லம் பாவு ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி சும்மா கொஞ்சமாக தெளிச்சு விட்டா போதும் போதும், அவ்வளோதான் போதும். இப்போ உளுந்து நல்லா பந்து பந்தா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. அதுக்கு லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு தான் நான் சேர்த்துக்கிறேன். அது நான் நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஆரஞ்சு கலர் கலர் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து கலரி விட்டுக்கலாம். நல்லா பந்து பந்தா கலக்கி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, எல்லாத்தையும் சேர்த்து கலந்தோன்னே எப்படி பந்து மாரி மாவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி அளவுக்கு நல்லாவே போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். ஸ்பூனை வச்சு கலக்கி எடுத்துக்குவோம். இப்போ ஒரு பாலித்தீன் கவர் தான் அந்த கிண்ணத்துக்குள்ளே வச்சுருக்கேன். இதுக்குள்ளே இப்போ எல்லா மாவையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ அந்த மாவை எடுத்துட்டு இப்போ எண்ணெய் சூடு பண்ணி லைட்டாக லேசான சூட்டில் வச்சுக்கிட்டு நம்ம புழிஞ்சிக்கலாம். இதுமாரி ரெண்டு ரவுண்டு போட்டுக்கிட்டு நம்ம எப்படி வேணாலும் புழிஞ்சிக்கலாம். எண்ணெயில் ஓடுது பாருங்க. பூ டிசைன் செய்ய செஞ்சால் செய்வோம், இல்லைன்னா இந்த மாரியும் சுற்றி எடுத்துக்கலாம். சுற்றிட்டு இந்த பாருங்க, இந்த மாரி பூ போ மாதிரி புளிய தெரிஞ்சால் புழிஞ்சிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்லேயும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் மட்டும் லேசான சூட்டில் இருக்கணும், இல்லைன்னா நம்ம புளியிற போது ஓடும். இப்போ நான் புளிஞ்சிட்டேன். இது எல்லாத்தையுமே நம்ம பெரட்டி விட்டுக்குவோம். பெரட்டி வேக வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே புளிஞ்சு எடுத்தாச்சு. எல்லாமே நல்லா வெந்து வந்துட்டு இப்போ எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம்.
மாரி நம்ம பணியார கல் இருக்குல்ல, பணியாரம் சுடுவோமா, அதுல வேணாலும் நம்ம மினி ஜாங்கிரி மாதிரி நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இப்படி ரவுண்ட் ரவுண்டா நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு ரவுண்டு ஷேப் எல்லாத்தையும் புழிஞ்சிட்டேன். இப்போ வேகட்டும். இப்போ வெந்தோன்னா நம்ம பெரட்டி எடுத்துக்குவோம். இந்த பாருங்க, மினி ஜாங்கிரி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரியும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் பெரட்டி விட்டாச்சு. இந்த பிறகு நம்ம எடுத்துக்குவோம். இப்போ ஜாங்கிரி எல்லாம் போட்டு எடுத்து வச்சாச்சு. அதுக்கு பாவு ரெடி பண்ணிக்குவோம். உளுந்து எந்த கப்ப டம்ளரால் எடுத்தோமோ அதே டம்ளரால் ஜீனியும் போட்டுக்கலாம். தண்ணி வந்து ஜீனி நனையிறத்தோட கொஞ்சம் கூடுதலாக தண்ணி வச்சுக்குவோம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டோம்னா போதும். அவ்வளோதான், பாவு ரெடி ஆயிட்டு. இப்போ ஜாங்கிரிக்கு ஜாங்கிரி எடுத்து இதில் போட்டுருவோம். இப்போ பாவை இந்த ஜாங்கிரி மேலே அப்படியே ஊற்றிடலாம். அப்படியே இதுலயே ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அப்புறமா நம்ம எடுத்து வேற பாத்திரத்துல வச்சுக்கலாம். இப்போ அந்த ஜாங்கிரி எல்லாம் போட்டு எடுத்துட்டேன். அந்த பாருங்க எப்படி எடுத்திருக்கான்னு பாருங்க, செம சூப்பராக இருக்குது. நீங்களும் நான் சொன்ன மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.